உன் பேரனின் மகன் வறுமையில் வாகனங்கள் இன்றி தெருவில் பசியோடு நடப்பாங்க சொல்லலாமா உன் பேரனின் மகன் வாகனங்கள் வறுமையில் பசியோடு தெருவில் நடப்பான்னு சொல்றாங்க நாலு இண்டிவிஜுவலா படிக்கிறவன் தானே எனக்கும் பொருந்தும் தானே இவன் என் பேரனை மகனை பத்தி எப்படி சொல்ல முடியும் எங்க அப்பா சைக்கிள்ல போனார் நான் ஸ்கார்பியோல வரேன் என் பிள்ள பி எம் டபிள்யூல என் பிள்ளனுடைய பேரை லெம்போகனில வருவான் அதுக்கு அவன் மகன் கண்டிப்பா ஹெலிகாப்டர்ல தான் வந்து இறங்கணும் அது எப்படி வறுமையில் நடப்பான் என்ன சொல்றான் இருந்தாலும் அடுத்து படித்தேன் காலில் இருந்து தரை நகர்ந்து போனது அதை அப்படியே உங்களிடத்தில் கடத்துகிறேன் பேரனின் மகன் நடப்பான் தொடங்குது சிரமமான சூழல் சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும் வலிமையான மனிதன் வசதியான சூழலை உருவாக்குவான் வசதியான சூழல் வலுவற்ற மனிதனை உருவாக்கும் வலுவற்ற மனிதன் சிரமமான சூழலை உருவாக்குவான் சிரமமான சூழ்நிலையில் உன் பேரனின் மகன் வறுமையில் நடந்தார் எவ்வளவு பெரிய பாடம் படம் படைத்தவர்கள் நான் இப்படி சொல்றேன் இந்த தலைமுறைக்கு நீங்கள் தர வேண்டியது வசதியான சூழல் இல்லை வலிமையான சூழல் வலிமையான சூழல் உருவாக்குவதற்கான சூழலை யார் எந்த தலைமுறை உருவாக்குகிறதோ அந்த தான் மிக வலிமையான ஒரு தலைமுறை விட்டு போகும் விட முடியும் காலம் தான் நான் இன்றைக்கு எடுத்து கொண்டிருக்கக்கூடிய பொருண்மை இந்த காலத்தை எப்படி கணிப்பது காலத்தை பற்றி உங்களிடத்தில் எதை சொல்வது இங்கே எல்லா வயதினரும் வந்திருக்கிறீர்கள் இந்த வயது பற்றி பேசும் பொழுது காலம் பற்றி பேசுகின்ற பொழுது ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் நான் பேசிய எந்த வார்த்தையும் இந்த காலத்திற்கு பொருந்துவதே இல்லை சைலண்ட் அப்படின்னு ஒரு ஜெனரேஷன் இருந்தது சைலண்ட்னா அவங்களுக்கு பேரு அவங்க வந்து எப்ப பிறந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு முன்னால பிறந்தவங்க எல்லாம் சைலண்ட் ஜெனரேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு பிறகு பிறந்தவங்க எல்லாம் பூமர்ஸ் சரியா பேபி பூமர்ஸ்னு பேர் அவங்களுக்கு வரும் பூமர்ஸ் பேபி பூமர்ஸ் ஒரிஜினல் நேம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகு பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தா அவங்க எல்லாருமே வந்து ஜெனரேஷன் எக்ஸ் அதுக்கு அப்புறமா பிறந்தவங்க மில்லியனியன் அதுக்கு அப்புறமா பிறந்ததுதான் ஜெனரேஷன் ஜி ஜெனரேஷன் இன்னைக்கு இளைஞர்களா இருக்கிறாங்க இவங்க எல்லாம் ரொம்ப துணிச்சுக்கிட்டு இருந்தாங்களா

மாறிவிட்டது ஒரு காலகட்டத்தை நிலைத்து ஜெயிக்க வேண்டும் என்றால் காலகட்டத்திற்கு ஏற்ற தலைமுறைக்கு ஏற்ற சிந்தனையுடன் வேகமான மொழி திறனுடன் ஆக்கமான கருத்துக்களுடனும் இல்லை என்றால் ஒரு தலைமுறையை நாம் தவற விட்டு விடுவோம் என்பதற்காக சொல்லுகிறேன் என் உயிர் தமிழ் உறவுகளே கடிகாரம் ஓடு முன் ஓடுங்கள் அப்பொழுதுதான் வாழ்க்கையில் சில எல்லைகளை நம்மால் தொட்டுவிட முடியும் இதை நான் எப்படி சொல்வது நான் சில இப்படிப்பட்ட பெரும் கூட்டங்களுக்கு நீங்க எத்தனையோ பேச்சாளர்கள் இருக்கிறார்கள் என்னை விட சிறப்பானவர்கள் என்னை விட மேலானவர்கள் இருக்கிறார்கள் ஆனால் நான் ஒன்று சொல்லுகிறேன் ஒரு பேச்சிற்கான ஒரு தன்மையாக ஒரு இண்டிவிஜுவலா நான் நினைக்கிறது இதோ பறந்து பட்டு நிற்கிறீர்களே இந்த கூட்டத்திற்காக நான் பேசவே இல்லை என் இறையை சாட்சியாக வைத்து சொல்லுகிறேன் நான் தனி மனிதருக்காக பேசுகிறேன் இங்கே இருக்கக்கூடிய தனி மனிதரோடு என்னுடைய கனெக்ஷன் இருக்கு தனி மனிதருக்காகத்தான் என் ஒருவர் கவனம் குறைந்தாலும் அது என் பேச்சு வெற்றியடையாமல் இருக்கிறது என்பதற்காக உங்கள் கவர்ந்து நான் இதை சொல்லுகிறேன் மகிழ்வார்கள் நான் இதை சொன்னால் என்னுடைய ஆசிரியர் பணி வாழ்க்கையில் நான் இருபத்தி ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்து இந்த ஆண்டு உங்கள் முன்னால் வெள்ளி விழா நாயகியாக நிற்கிறேன் அதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா என் கிளாஸ்ல யாரும் பெயிலானது இல்லை என்ன நான் கிளாஸ்க்கு பாடம் எடுக்கிறவ இல்ல இண்டிவிஜுவல்க்கு எடுக்கிறவ பெயிலாக விட்டது இல்ல விடுறது இல்ல நான் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை இப்படி பெரும் கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் இந்த வருடம் கூடிய புத்தக திருவிழாவின் கூட்டங்களில் மிகப்பெரிய அளவில் கூடிய கூட்டங்களில் இந்த கூட்டமும் ஒன்று மிக சிறப்பான கூட்டத்தை நீங்கள் சேகரித்திருக்கிறீர்கள் இது தானாக வந்து சேர்ந்த மக்கள் கொண்டு வந்தவர்கள் இல்லை வந்து சேர்ந்தவர்கள் நான் நுட்பமாக சொல்லுகிறேன் கடிகாரம் எழுமுன் ஓடு அது ஓடு முன் ஓடு என்று ஏன் இந்த தலைப்பை எடுத்து ஒரு ஜென் கவிதை இருக்கிறது அந்த கவிதையின் முழு வாசிப்பை தவிர்த்து விட்டு அது சொல்லுகின்ற அந்த சாரத்தை மட்டும் நான் சொல்லுகிறேன் அந்த ஜென் கவிதை இப்படி சொல்கிறது உன் தலையணைக்கு கீழே ஒவ்வொரு நாள் அதிகாலையும் இருபத்தி நான்கு தங்க நாணயங்களை இயற்கை வைக்கிறது நீ அந்த நாணயங்களை எப்படி வேண்டுமானாலும் செலவழிக்கலாம் ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் அந்த நாணயம் வைக்கின்ற இயற்கை எப்பொழுது அதை வைப்பதை நிறுத்தும் என்று நமக்கு தெரியாது என்று சொல்லி ஒரு சென் கவிதையை நான் படித்தேன் அந்த இருபத்தி நான்கு தங்க நாணயங்கள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தை நான் எப்படி செலவழிக்கிறேன் இதோ மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் சேர்மன் இருக்கிறார்கள் இதோ மருத்துவர் இருக்கிறார் பேராசிரியர் பேச்சாளர் நான் இருக்கிறேன் இங்கே பெரும் பதவிகளில் எல்லாம் இருக்கிறார்கள் அவர்களெல்லாம் காலத்தே இந்த பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காக உழைத்தவர்கள் திடீர் என்று எதுவும் கையில் வந்துவிட அந்த காலத்தை மிகச்சரியாக யார் பயன்படுத்திக் கொள்கிறோமோ அவர்களுக்கு காலம் சில பரிசுகளை தருகிறது நான் இப்படி ஒரு புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தேன் உங்கள் புரிதலுக்காக உங்களுடைய சிறுதல் பிடித்து உங்கள் சிந்தனையோடு என் பாதைக்கு நான் அழைத்து வருகிறேன் என் உடன் வருவதற்கு சம்மதியுங்கள் ஏனென்றால் நான் சொல்லப் போகின்ற விஷயம் மிக மிக கம்பீரமானது மிக மிக நுட்பமானது சில பேருக்கு தான் அது புரியும் இளம் தலைமுறை ரொம்ப சந்தோஷம் மேடம் எனக்கு சில கூட்டங்களில் பார்த்தா முதியவர்கள் நிறைய பேர் வந்திருப்பார்கள் நான் பார்த்துகிறேன் கூட்டத்தில் முதியவர்கள் கூட இளைஞர்கள் நிறைய பேர் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்பது நம்முடைய வெற்றி வாசலின் படியை நாம் மிதித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதற்கான சாட்சி குழந்தைகள் வருவார்கள் அம்மா அப்பா வருவார்கள் இளைஞர்கள் வரமாட்டார்கள் இளைஞர்கள் வந்து உட்கார்ந்து இருக்காங்க நம்பிராதீங்க மேடம் என்னதான் பேசுதுன்னு பார்க்கலான்னு கூட வந்துருப்பாங்க நான் நம்புறதே இல்லை கிளாஸ் ஓலியான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா தெரியாதா இன்னைக்கு சொல்லி தரேன் டீச்சர் அம்மா அப்பா எல்லாரும் தெரிஞ்சிருக்க வேண்டியது முக்கியமா மாவட்ட ஆட்சியர் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு வார்த்தை இது கிளாஸ் லோலியா மேடம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நாம ஒண்ணு சொல்வோமா முன்னால இருக்கிற ஆளுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போமா அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த குழந்தை கிட்ட ஒரு தாய் கொடுக்கறான்னு வச்சுக்கோங்க உங்க வேலைக்கு நான் வரல தாய் கொடுக்கறான்னு வச்சுக்கோங்க இங்க பாரு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அக்காவுக்கு பொண்ணு பார்க்க வராங்க நீ காலேஜ்ல இருந்து மூன்று மணிக்கு எல்லாம் பூ வாங்கிட்டு வரணும் ஸ்வீட் வாங்கிட்டு வரணும் எல்லாம் போகணும் அப்பாவை போய் வேலை காலத்துல இருந்து நாலு மணிக்கு கூட்டி வரணும்

இப்படிதான் கேக்கும் குழந்தைக்கு அது ஒண்ணு மனசுல புரியாது நாலாம் திருக்குறள் நடத்தும் போது ஒரு பிள்ளை இப்படியே பார்த்துட்டு நம்மள பாக்குற மாதிரி இருக்கும் போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம் கவனமாக சொற்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள் வாழ்க்கையில் பெரியவர்களை பார்த்து சொன்னுகிறேன் நாம் பேசுவதை ஒருவேளை பிள்ளைகள் கேட்காமல் இருக்கலாம் சில நேரங்களில் கிளாஸில் ஓலியாவாக கூட இருக்கலாம் அதாவது ஒன்று சொல்லுகிறேன் சில கீ பாயிண்ட்ஸ் புரிஞ்சிடும் நம் முன்னால் அவர்கள் அதை வெற்றிகரமாக நடத்தி காட்ட மாட்டார்கள் ஒரு ஆசிரியராக சொல்லுகிறேன் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் சவால்களை சந்திக்கின்ற பொழுது நாம் சொல்லி தந்த நல்ல விஷயங்கள் அவர்கள் வெற்றி பெறுவதற்காக அவர்களுக்கு பயன்படும் என்பதற்காக நல்ல வார்த்தைகளை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் சமீபத்தில் நான் ஒரு புத்தகத்தை வாசித்தேன் இந்த பொருளை சொல்றதுக்கு தான் இவ்வளவு வீடுகள் உங்களை தயார் பண்றதுக்காக இவ்வளவு வீடுகள் போட்டேன் அது ஒரு தென்னாப்பிரிக்க எழுத்தாளன் எழுதிய ஒரு புத்தகத்தின் முகப்பு எப்பவுமே முகப்பு ரொம்ப முக்கியம் அதுதான் நம்மை அழைத்து கொண்டு புத்தகத்திற்குள் செல்லும் நான் அதை வாசிச்சு பார்க்கிறேன் அதன் முதல் வார்த்தை இப்படித்தான் தொடங்கியது உன் பேரின் மகன் வர்மையில் பாகனங்கள் இன்றி தெருவில் பசியோடு நடப்பார் என் பெரிய சாபம் தானே சார் இப்படி யாராவது சொல்லலாமா உன் பேரனின் மகன் பாகனங்கள் இன்றி வறுமையில் பசியோடு தெருவில் நடப்பான்னு சொல்றாங்க நான் இ இண்டிவிஜுவலாக படிக்கிறவர் தானே எனக்கும் பொருந்தும் தானே சார் இவன் என் பேரனை மகனை பத்தி எப்படி சொல்ல முடியும் எங்க அப்பா சைக்கிள்ல போனார் நான் ஸ்கார்பியோல வரேன் என் புள்ள பி வரோம் என் புள்ளனுடைய பேர லெம்போகனில வருவான் அதுக்கு அவன் மகள் கண்டிப்பா ஹெலிகாப்டர்ல தான் வந்து இறங்கணும் அது எப்படி வறுமையில் நடப்பான் என்ன சொல்றான் இருந்தாலும் அடுத்து படித்தேன் காலில் இருந்து தரை நகர்ந்து போனது அதை அப்படியே உங்களிடத்தில் கடத்துகிறேன் பேரனின் மகன் நடப்பான் தொடங்குது சிரமமான சூழல் சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும் வலிமையான மனிதன் வசதியான சூழலை உருவாக்குவார் வசதியான சூழல் வலுவற்ற மனிதனை உருவாக்கும் வலுவற்ற மனிதன் சிரமமான சூழலை உருவாக்குவான் சிரமமான சூழ்நிலையில் உன் பேரனின் மகன் வறுமையில் நடக்கும் எவ்வளவு பெரிய பாடம் படம் படைத்தவர்கள் நான் இப்படி சொல்றேன் இந்த தலைமுறைக்கு நீங்கள் தர வேண்டியது வசதியான சூழல் இல்லை வலிமையான சூழல் வலிமையான சூழல் உருவாக்குவதற்கான சூழலை யார் எந்த தலைமுறை உருவாக்குகிறதோ அந்த தலைமுறை தான் மிக வலிமையான ஒரு தலைமுறை உருவாக்கி விட்டு போகும் நான் பல பார்க்கிறேன் இன்னைக்கு இருக்கிற யங் ஜெனரேஷன் கடிகாரம் ஓடும் முன் ஓடுகிறார்களா நேர கட்டுப்பாடு இருக்கிறதா அவர்களிடத்தில் எப்படி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று யோசித்து பார்க்கின்ற பொழுது மனம் பதறுகிறது இருபது வயதிலேயே நாற்பது வயது இருக்கக்கூடிய முகபாவனையோடு இன்றைக்கு இருக்கிறார்கள் என்றால் மிக முக்கியமான ஒரே வார்த்தை ஒன்பது மணிக்கு படுத்து தூங்குறது மூணு மணிக்கு தூங்குறது கடிகாரம் முன் எப்படி ஓடுவேன் நாலரை மணிக்கு ஒன்பது மணி பத்து மணி தான் முழிப்பே வருது இன்றைக்கு நான் வாசித்து பார்க்கிறேன் யோசித்து பார்க்கிறேன் இன்றைய சமூகத்தில் காலத்தை நாம் கணிக்க தவறிவிட்டோம் ஒரு தலைமுறைக்கு காலத்திற்கான இம்பார்டன்ஸ் அதை நாம் கொடுக்கவே இல்லை இப்படி சொல்கிறேன் சரியாக இருக்கிறதா பாருங்க என்னுடைய கேம்ப்ல ஒரு பொண்ணு மூணு மணி ராத்திரி காணும் டைரங் காணோம் மேடம் எங்கேயும் பார்க்கறது காணோம் பார்த்தா மொட்ட மாடியில மேலே மூணு மணிக்கு பாட்டு கேட்டுக்கிட்டு அடுத்த நாள் குடுத்து டெர்मिனேட் பண்ணிட்ட கேம்ப்ல இருந்து வெளிய அவங்க அம்மா அப்பா சொன்ன விளக்கம் என்ன தெரியுமா என் பிள்ளை யாரோடையும் பேசல அதனுடைய போன் எடுத்து பாருங்க அது தப்பான வீடியோ எதுவும் பார்க்கல அது பாட்டுக்கு மேலே தனிமையில பாட்டு கேட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்டு நான் சொன்னேன் பெரும் குற்றங்கள் சில விஷயங்களை நீங்க வச்சிருக்கீங்க திருடுறது பொய் சொல்றது விபச்சாரம் செய்வது கொலை செய்வது கொள்ளை அடிப்பது ஊழல் செய்வது என்று ஒரு பெரும் குற்றங்களை வைத்திருக்கிறீர்கள் இது மட்டும் தான் குற்றம் இல்லை சரியான நேரத்திற்கு தூங்காத குழந்தை குற்றவாளி சரியான நேரத்திற்கு சாப்பிடாத குழந்தை குற்றவாளி இந்த குற்றங்கள் அந்த குழந்தைகள் செய்வதற்கு யாரெல்லாம் துணை செய்கிறார்களோ அவர்களும் அந்த பங்கு கொள்கிறார்கள் நேர்மையான ஒழுக்கமான வாழ்க்கையை தான் கடிகாரம் முன்னால் எழுந்து ஓடுகிறார் நான் சூட்சமா ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போறேன் என்னுடைய பேச்சு எப்படிப்பட்டது தெரியுமா நீங்க அப்படியே பிரிஞ்சு கிடக்கிற வார்த்தைகளை சேர்த்து வச்சீங்கன்னா அது ஒரு சிலையா இருக்கும் கொலேஜ் மாதிரி தான் அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு முயவ விளக்க உரை ஐம்பொறிகளுக்கும் உரிய ஐந்து புலன்களின் ஆசையையும் வெல்லுதல் வேண்டும் அவற்றிற்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் ஒரு சேர விட வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஆசைகளை பிறப்பிக்கும் ஐந்து புலன்களையும் அடக்க வேண்டும் அவற்றை அடக்குவதற்கு தனக்குரிய அனைத்தையும் விட்டுவிட வேண்டும் கலைஞர் விளக்க உரை ஐம்புலன்களையும் அடக்கி வெல்வதும் அப்புலன்கள் விரும்புகின்றவற்றையெல்லாம் விட்டு விடுவதும் துறவுக்கு இலக்கணமாகும் அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு முயவ விளக்க உரை ஐம்பொறிகளுக்கும் உரிய ஐந்து புலன்களின் ஆசையையும் வெல்லுதல் வேண்டும் அவற்றிற்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் ஒரு விட வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஆசைகளை பிறப்பிக்கும் ஐந்து புலன்களையும் அடக்க வேண்டும் அவற்றை அடக்குவதற்கு தனக்குரிய அனைத்தையும் விட்டுவிட வேண்டும் கலைஞர் விளக்க உரை ஐம்புலன்களையும் அடக்கி வெல்வதும் அப்புலன்கள் விரும்புகின்றவற்றையெல்லாம் விட்டுவிடுவதும் துறவுக்கு இலக்கணமாகும் அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு முயவ விளக்க உரை ஐம்பொறிகளுக்கும் உரிய ஐந்து புலன்களின் ஆசையையும் வெல்லுதல் வேண்டும் அவற்றிற்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் ஒரு விட வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஆசைகளை பிறப்பிக்கும் ஐந்து புலன்களையும் அடக்க வேண்டும் அவற்றை அடக்குவதற்கு தனக்குரிய அனைத்தையும் விட்டுவிட வேண்டும் கலைஞர் விளக்க உரை ஐம்புலன்களையும் அடக்கி வெல்வதும் அப்புலன்கள் விரும்புகின்றவற்றையெல்லாம் விட்டுவிடுவதும் துறவுக்கு இலக்கணமாகும் அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு முயுவ விளக்க உரை ஐம்பொறிகளுக்கும் உரிய ஐந்து புலன்களின் ஆசையையும் வெல்லுதல் வேண்டும் அவற்றிற்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் ஒரு விட வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஆசைகளை பிறப்பிக்கும் ஐந்து புலன்களையும் அடக்க வேண்டும் அவற்றை அடக்குவதற்கு தனக்குரிய அனைத்தையும் விட்டுவிட வேண்டும் கலைஞர் விளக்க உரை ஐம்புலன்களையும் அடக்கி வெல்வதும் அப்புலன்கள் விரும்புகின்றவற்றையெல்லாம் விட்டுவிடுவதும் துறவுக்கு இலக்கணமாகும் அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு முயவ விளக்க உரை ஐம்பொறிகளுக்கும் உரிய ஐந்து புலன்களின் ஆசையையும் வெல்லுதல் வேண்டும் அவற்றிற்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் ஒரு சேரவிட வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஆசைகளை பிறப்பிக்கும் ஐந்து புலன்களையும் அடக்க வேண்டும் அவற்றை அடக்குவதற்கு தனக்குரிய அனைத்தையும் விட்டுவிட வேண்டும் கலைஞர் விளக்க உரை ஐம்புலன்களையும் அடக்கி வெல்வதும் அப்புலன்கள் விரும்புகின்றவற்றையெல்லாம் விட்டுவிடுவதும் துறவுக்கு இலக்கணமாகும் அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு முயவ விளக்க உரை ஐம்பொறிகளுக்கும் உரிய ஐந்து புலன்களின் ஆசையையும் வெல்லுதல் வேண்டும் அவற்றிற்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் ஒரு விட வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஆசைகளை பிறப்பிக்கும் ஐந்து புலன்களையும் அடக்க வேண்டும் அவற்றை அடக்குவதற்கு தனக்குரிய அனைத்தையும் விட்டுவிட வேண்டும் கலைஞர் விளக்க உரை ஐம்புலன்களையும் அடக்கி வெல்வதும் அப்புலன்கள் விரும்புகின்றவற்றையெல்லாம் விட்டுவிடுவதும் துறவுக்கு இலக்கணமாகும் அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு முயுவ விளக்க உரை ஐம்பொறிகளுக்கும் உரிய ஐந்து புலன்களின் ஆசையையும் வெல்லுதல் வேண்டும் அவற்றிற்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் ஒரு சேர விட வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஆசைகளை பிறப்பிக்கும் ஐந்து புலன்களையும் அடக்க வேண்டும் அவற்றை அடக்குவதற்கு தனக்குரிய அனைத்தையும் விட்டுவிட வேண்டும் கலைஞர் விளக்க உரை ஐம்புலன்களையும் அடக்கி வெல்வதும் அப்புலன்கள் விரும்புகின்றவற்றையெல்லாம் விட்டுவிடுவதும் துறவுக்கு இலக்கணமாகும் அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு முயவ விளக்க உரை ஐம்பொறிகளுக்கும் உரிய ஐந்து புலன்களின் ஆசையையும் வெல்லுதல் வேண்டும் அவற்றிற்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் ஒரு சேர விட வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஆசைகளை பிறப்பிக்கும் ஐந்து புலன்களையும் அடக்க வேண்டும் அவற்றை அடக்குவதற்கு தனக்குரிய அனைத்தையும் விட்டுவிட வேண்டும் கலைஞர் விளக்க உரை ஐம்புலன்களையும் அடக்கி வெல்வதும் அப்புலன்கள் விரும்புகின்றவற்றையெல்லாம் விட்டுவிடுவதும் துறவுக்கு இலக்கணமாகும் அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு முயவ விளக்க உரை ஐம்பொறிகளுக்கும் உரிய ஐந்து புலன்களின் ஆசையையும் வெல்லுதல் வேண்டும் அவற்றிற்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் ஒரு சேரவிட வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஆசைகளை பிறப்பிக்கும் ஐந்து புலன்களையும் அடக்க வேண்டும் அவற்றை அடக்குவதற்கு தனக்குரிய அனைத்தையும் விட்டுவிட வேண்டும் கலைஞர் விளக்க உரை ஐம்புலன்களையும் அடக்கி வெல்வதும் அப்புலன்கள் விரும்புகின்றவற்றையெல்லாம் விட்டுவிடுவதும் துறவுக்கு இலக்கணமாகும் அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு முயவ விளக்க உரை ஐம்பொறிகளுக்கும் உரிய ஐந்து புலன்களின் ஆசையையும் வெல்லுதல் வேண்டும் அவற்றிற்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் ஒரு விட வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஆசைகளை பிறப்பிக்கும் ஐந்து புலன்களையும் அடக்க வேண்டும் அவற்றை அடக்குவதற்கு தனக்குரிய அனைத்தையும் விட்டுவிட வேண்டும் கலைஞர் விளக்க உரை ஐம்புலன்களையும் அடக்கி வெல்வதும் அப்புலன்கள் விரும்புகின்றவற்றையெல்லாம் விட்டுவிடுவதும் துறவுக்கு இலக்கணமாகும்